அது வந்து ஒரு பயணம் ஒன்று இருக்கானு.
ஓ
அந்த பயணம்
நான் அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு
நாண்டி அம்மா சொல்கிறேன் அந்த கட்டத்தை கட் பண்ணட்டுமா?
காசு நல்லா புழங்குமா, ஆனா பச்சை போய் இது அம்மம்மா பாரம்பரியம்.
இங்கே மேடம்
வரட்டி இருக்கணும் போலடாக்கு நான் எங்களை
பார்த்தீங்கன்னா இதான் வந்து எங்களை தம்பி குட்டிக்கான உடுப்பு வந்து என்னாண்டி இது வரும் டிஷர்ட்டும் ரெண்டு பாக்ஸரும்
ஆ
ஸ்டைச் தானே.
திரு
அனைவருக்கும் வணக்கம். நான் அனுஷியா.
நான் சொல்ல மாட்டேன், தெரியும். நான் 100 முறை ஆடி வேணும்னு சொல்றதே. அப்ப சரி, இவர் சொல்லட்டும் புதுசா மோதகம்.
இல்லை புதுசாக சப்ஸ்கிரைபர் வரணும் தெரியா, நான் பேர் சொல்ல தானே வேணும்.
ஆ சரி ஓகே. நான் அனு, இவர் வந்து உங்களோட செல்ல மோதகம்.
செல்ல மோதகமும் அனுவும் நானும் இப்போ எங்கே போகிறோம்?
தெரியாதே,
உண்மையாக எங்கே போகிறோம்னு தெரியாது என்ன.
உண்மைதான்.
ஆனால் இன்றைக்கு நானும் அனு இப்போ நேரம் வந்து 4 மணி ஆகுது. இன்றைக்கு எங்களோட படத்தில் டவுனை சுற்றி பார்த்து ஒரு வீடியோ எடுக்க போகிறோமே.
என்ன எல்லாருக்கும் பரிசு டவுன் தெரியாது. நாங்கள் ரெண்டு பேரும் சுற்றி பார்த்து
சரி அப்படி அண்டு அனுக்கு வந்தாங்க. எந்த இடம் ஜெட்டி என்ன ஜெட்டி கடற்கரை தெரியாது. அனுசியா அச்சா பிள்ளை என்ன இருக்காண்டே கூட்டி கொண்டே காட்டு அனுசியா, எனக்கு ஆசையாக இருக்கு அனுசியான்னு சொல்லி கேட்டிருந்தா. அப்போ சரிதானே தங்கா நான் அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் கடற்கரைக்கு போய் அப்புறம் எங்களோட மோதா குட்டியை கொண்டு போகிறோமே.
பச்சை போய் ஓ சின்ன நான் ஒரு ஷாப்பிங் செய்துட்டு வேற போகிறேன் டவுனுக்கு போய்.
சின்னதாக ஷாப்பிங் செய்துட்டு வர போகிறோம்.
ஓ அது தம்பி குட்டிக்கு நான் தேவையானது சரலாக்குகள் அதில் வாங்கிட்டு வருவோம்.
சரலாக்கள் பிஸ்கெட்டுகள் ஃபார்மசிக்கும் போட்டு அப்போ பருத்துற அம்மா நிற்கிறா விட்டானே நம்ம பார்த்து கொண்டு வேறு வந்துட்டாங்களே.
அந்த ஃபார்மசி அம்மம்மாவிட்டையும் போயிட்டு அப்படியே.
இப்போ
அதுக்கு முன்னாடி உங்களோட வீட்டுக்கு ஒருக்கா போயிட்டு.
உங்களை வீட்டடிக்கும் போட்டு என்ன எடுக்க போகிறீங்க?
ஓ ஏன்னா நம்ம காலம் வந்ததுக்கு இன்னும் போவே இல்லையല്ലോ.
அது சரி, என்ன எடுக்க போகிறீங்க?
ஒருக்கா வீட்டை இருக்கா கொண்டு எடுக்கணும், எடுத்து கொண்டு அப்படியே போவோம்.
சரி சரி.
வரைக்கு எடுத்து கொண்டு தானே பிள்ளை பெட்ரோலும் இல்லை இல்லை.
மறந்து போட்டுங்கடா தங்க குட்டி.
அப்போ இந்த நாளைய தினம் அது வந்து ஒரு பயணம் ஒன்று இருக்கானே
ஓ
அந்த பயணத்துக்காக தான் இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறோம் ஷாப்பிங்.
ஷாப்பிங். அதான் வந்து அது எங்கே போகிறீங்க
ம்
அது சொல்லக்கூடாது,
நாம் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது, சர்ப்ரைஸாக சொல்லுவோமே. நான் எல்லாம் சக்ஸஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா சொல்லுவோமே. அது ரைட்,
ஓ ஆனால் வந்து நிறைய தூரம் தானே, அப்படி மாதிரி வீட்டை வர ஒரு 5 நாள் ஆகும்.
அது பிரச்சனை இல்லை. அது
நீ
ம்
மட்டும் எங்களோட சேனலில்
வராட்டியும் பரவாயில்ல.
பாத்தியோ
வந்து வீடியோ இல்லையா அது அப்போ
எல்லாம் யோசிப்போம்.
அது போகிற இடத்துல எடுத்து போடட்டும். ஆனால் போடுற இடத்துலையும் போகல, எடுத்து போடல, அது சொல்லி இருக்கேன்.
என்ன சிக்கல்
என்னென்னு தெரியல. போகிற விஷயம் நல்ல மாதிரி வரணும். வந்தால் அப்புறம் எல்லாம் சக்ஸஸ் ஆகின அப்புறம் சந்தோஷமாக ஒரு வீடியோ ஒன்று போடுவோம் கண்டிப்பாக. என்ன அப்போ சரி, இப்போ நாங்கள் போவோம் மேடம்.
கண்டிப்பா. ஓ ஓ நான் போமா
ஓகே,
சரி ஏறுங்க ஆட்டோக்குள்ள.
எல்லாம் காட்ட போகிறீங்களோ?
ஓமோ நீங்கள் ஏறுங்க உங்களோட.
வைக்கிற அவங்க
ம்
இதற்கெல்லாம் வைக்கணும்.
இல்லை விளக்கால் வச்சா தான் நல்ல காரியம். அது பாருங்க, இது வந்து சேராட்டம் வந்துட்டு இப்போ
சரி ஆட்டோ பார்ப்போம்.
கொண்டு
ஏறுங்க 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 ஏறுங்க.
போட்டுக்கொண்டு ஆட்டோ
ஆட்டோக்குள்ள ஹெல்மெட் போடுறது ஒரு ஃபேஷனா என்ன அது? ஆனா
வேண்டாம், உண்மைதான்.
எங்கே போறீங்க?
இப்போ நாங்கள் வந்து முதல்ல எங்களோட வீட்டை போய் ஒரு பொருளை எடுத்துட்டு போவோம்.
என்ன பொருள் எடுக்க போறீங்க?
அது சர்ப்ரைஸ்.
அது வந்து சர்ப்ரைஸ்.
எல்லாத்தையும் சர்ப்ரைஸ்னு சொல்லக்கூடாதோ.
அது சும்மா நான் என்னன்னு தெரியாது அவருக்கு
இங்கே ஆள் வந்து நிற்கிது.
அவங்க அப்பா வந்து டெய்லி நிறைய பேர் கேட்குறாங்கண்ணே.
என்னங்க கண்டுங்களோ?
இல்லைங்க.
காணையில புதுசா புதுசா கிடக்கு.
முஸ்லீமாமோ
சரி, ஓ சரி, இது
வடிவான வடிவம்
வடிவா நாண்டி வடிவான படியன்.
பார்க்கறதுக்கு அதுதான் என்ன செய்யறது.
படி என்ன என்ன சின்ன படி என்ன மோதா குட்டி பாருங்க.
வடிவான படியன்.
ஒரு அம்மா தான், அம்மா தான் உங்க அம்மாவுக்கு.
சரி, கட்டி விட்டுறாது அம்மா குடும்ப சரியாக கிடக்கு.
சரி சரி போகலாம். டவுனுக்கு போகிறேன், டவுனுக்கு.
டவுனுக்கு போறீங்களோ?
ஓ
உங்களுக்கு வாங்கி கொண்டு வாங்க வரும்போது அது சொல்லக்கூடாங்க.
ஏன் டவுனுக்கு? ஆ சொல்லாமல் செய்வோம்.
ஓ
ஓ, தனியாக இருப்பீங்களா வீட்டு?
நான் தனியாக நிற்பேன், ஒரு பையன் நிற்பேன்.
ஆ, அப்போ என்ன வாங்கிட்டு வர வரைக்கும்?
அப்படி
தனியா இருக்கிற நிம்மதி.
எனக்கு இது பண்ணி சூப்பு தறி.
இப்படி இருப்பேன்.
சூப்பு தடியோ? ஐயோ,
இங்கே அதில் அம்மாவுக்கு பால் எடுத்துட்டு காய்ச்சி ஒரு 3 லிட்டர் பால் வருவான்.
அப்போ நான் நீங்கள் வேற
அம்மா அந்த கட்டத்தை கட் பண்ணட்டுமா?
நான் பால் அதிகம் கிடைக்கிறேன்.
ஓ ஓ ஓ
நாண்டி அம்மா சொல்ற அந்த கட்டத்தை கட் பண்ணட்டுமா?
அவன் இடையே என்ன சாப்பாடு
புட்டை வச்சு வாங்க வாரம்.
முட்டை வச்சு வைக்கிறத?
ம்
ம்
சரி,
ஏன் குழல் புட்டு, குழல் புட்டு, சின்ன சின்ன அணுவுக்கு குழல் புட்டா?
ஏ நாங்கள் அங்கே கண்டிக்க போகிறோம், முதல்ல போகிறோம் பரத்துறைக்கு.
ஓ
தரத்துல போறீங்க, தர கொஞ்சம் லேட்டாக தானே வருவீங்க.
நாண்டி சோக்குல இப்போ பிஸ்கெட் காணுமே.
அணுவுக்கு குழல்.
பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து வெட்ஷீட் மடிக்கிறார். அண்ணா எப்படி மடிக்கிறீங்க வெட்ஷீட்?
இது என்ன விலை பெட்ஷீட்?
ஒரு 650.
650 ரூபாவோ? மலிவா தான் கிடக்கு, தந்துருங்க 5 ரூபா.
உங்களுக்கு வளமையாக வாரால் நீங்கள் மாதிரி ஆளுக்கு.
அதான் என்ன
வளமையாக சப்போர்ட் பண்ண தான் வேணும். என்ன இதாருக்கு நாண்டிக்கோ ஜீன்ஸு?
நாளை பயணம் இல்லை உனக்காகத்தான்.
எனக்கு உண்மையா இப்படி ஒரு பாசமான சித்தி கிடைக்க கொடுத்தே வேணும். என்ன இந்த வீடியோ எல்லாரும் இந்த கதை ஒன்றுமே இல்லை துப்புறோம்.
நல்ல கலர் அது. நோ நோ நோ, கருப்பு தான், கருப்பு என்ன?
ஆனால் இது நீண்டு போட்டு போல என்ன.
கருப்பு ஏன் கருப்பு?
அவன் நீளம் தான்.
நீ நீளம் தானே.
ஓ ஆனால் டச் மோடெல்லாம் வேணும்.
என்ன மேடம் இவர் ஏதோ
நாங்கள் ஒரு சப்ஸ்கிரைபர் தம்பி கூட்டிட்டு வருவாங்க.
ஏ பாய் பாய்.
இல்லை எது குட்டிக்கு நாளை பயணம் போடுவார்.
ரகுபதி பயணம் போறாங்க.
ம்
ஆ,
தம்பி இப்படி டெனிம்ல காட்டுங்க மடுவுல கொஞ்சம். இப்படி டெனிம்ல இப்படி வேணாம். இந்த கலரு
தம்பி வடிவாக காட்ட மாட்டீங்களோ?
650 ரூபா ஒரு
அது காட்டு வேற.
250 ரூபா மலிவா
நாண்டி வேறு என்ன உடுப்பு எனக்கு?
பிள்ளைக்கு என்ன வேணும்?
அது மேலே இல்லை.
எனக்கு இது வேணும், டிஷர்ட்டும் 2 பாக்ஸரும்.
ஆ அதான் கேட்டுருக்கு.
ப்ளூ இருக்கா?
என்னென்னா இது இந்த கலர் வேணாம் வேணாம், இது சாயம் போகும்.
ப்ளூ வேணாம்.
இல்லை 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 அம்மா பார்த்தீங்களா ஒன்றும் தெரியாது என்ன.
அது எதுக்கு தானே செலக்ட் பண்ண மறுபடியும்
இங்கே அண்ணா நீங்கள் வெள்ளை காட்டில் கொஞ்சம் டாக் குறைவாக காட்டுங்க. இதில் இது டாக் கூட்டிட்டு
கூடிட்டு கூடி
இதில் கொஞ்சம் லைட்
இது எப்படின்னு சொன்னால் தண்ணிக்கே போட நீல கலராக வந்துடும். அதை போது நான் வெள்ளை சட்டுக்கு போடலாம்.
தூக்கி எல்லாம் நூறு கை இல்லாம மனுஷன்.
இப்படியே நல்லா இருக்கு.
இது கூட்டிட்டேண்ணா கலர்.
உங்களுக்கு நல்லா இருக்கும், வெள்ளை தானே.
இல்லை இல்லை, இங்கே பாருங்க எவ்வளோ வடிவம் போட்டாலும்
நீங்கள் வரல.
நல்லா இருக்கு.
இந்த கலரும் நல்லா இருக்கும். நீங்கள் இதெல்லாம் நல்லா இருக்கும். என்ன வந்துட்டு லைட் கலர் தானே. இந்த கலர் வாரல்ல மிச்சம் குறவு.
ஷைனிங் என்ன நல்லா இருக்கும்.
இது இந்த முறை வந்து என்ன ஃபேட் ஆகுறது அந்த பிரச்சனை எல்லாம் வராது. அந்த நீங்கள் கேட்குறீங்க அந்த பிளாக்கு டார்க் ப்ளூ
பிளாக் ஒன்று கிடையாது.
இந்த
அப்படி எல்லாம் இந்த கலர் பாவிக்கும்
நீளம் தான்.
இந்த கருப்பு டிஷர்ட் போட்டு நல்லா.
உங்களுக்கு. என்ன இருக்கும் டார்க் கலர் டிஷர்ட்டுக்கு
அது நல்ல
ஆனா நல்லா இருக்கு, ஷைனிங் தானே.
ஒரு டார்க் கலர் டிஷர்ட் நிறையா ஒரு டார்க் கலர் டிஷர்ட் நிறையா.
ஆனா உண்மை நல்லா விற்கணும் தெரியுமா? கதையில வட சொல்லிக்கணுமா?
அது என்ன ஷர்ட் வந்தாங்க அதில்
எது
ஓ, இதான் இப்போ மாடல் என்னண்ணா? இதான் மாடல். ஆனால் இது வந்து பெருசாக போடணும்.
எல்லாத்துக்கும் சும்மா நீங்கள்
செம்மையா இருக்கு.
வெள்ளப்படி என்ன
ம், பார்க்கறதே தான். இந்த
பார்த்து போடும்போது
எனக்கு தான் பாருங்க.
நல்லா இருக்கும். இல்லைங்களா?
கருப்புக்கு மேட்ச் பண்ணுது.
அல்ல இல்லை கருப்பு கண்டு இல்லை, இது டார்க் கலர் எது போட்டாலும் மாதிரி
டார்க் கலர் பொதுவா போடலாம்.
தானே
டார்க் கலர்
சைஸ்
ஸ்டைச் தான் என்ன
34.
என்னோட
இவர் வந்து கனடா போகிறா, இப்போ ஒரு குடுப்படுக்க போகிறாங்க.
பார்த்தீங்கன்னா
எங்கே போகிறீங்க?
அசியமுடி
அரிசியங்குடி எங்கே போகிறீங்க?
உடனே அனுப்ப போகிறீங்களோ?
கனடா போகிறான்.
மாமா போறாரு எனக்கு. மாமா போறாரு தானே.
இதானே காட்டுங்க.
ம், மாமாண்ட லக்கேஜுக்கு போட்டு கொண்டு ஓட்டும்.
ஓ மாமா போகிறேன். கொண்டு வாங்க, ஒன்றும் வேண்டாமா, சும்மா தான்.
மாமா மாமா வந்து சாமான் எடுத்து தான் போறாரு.
ஆ
சியா ஏ தம்பிக்குட்டி, மற்ற பிள்ளைய தூக்கி அந்த ஒரு மேலே ஏற்றிடுவோம்.
அரை அரை அரை
பார்த்தீங்கன்னா இதான் வந்து எங்கள்ட தம்பி குட்டிக்கான உடுப்பு வந்து என்னாண்டி
தெரியாத
நல்லா இருக்கு மோதிரத்துக்கு.
என்ன தெரியலன்னு சொன்னீங்க.
நல்லா இருக்குல்ல? நான் தான் சர்ச் பண்ணேன்.
ஆ, விலை வந்து சும்மா அடிக்கணுமோ?
விலை அவர் கடும்.
ஆ, மாறி ஒட்டி போடணும் அந்த இதுக்கு ஒட்டுறது.
இது டிஷர்ட் ஓகே, நல்லா இருக்கு.
T-shirt okay.
ஓ தம்பியா, அளவாக தான் வேணே.
இந்த இருக்கு. இது ஜீரோ சைஸ் தான். ஒரு வயசு ஆகிறதுக்கு
தம்பி கூட விடாம தானே
இது லாஸ்டிக் தானே என்ன?
இது லாஸ்டிக் இடுப்புக்கு லாஸ்டிக்.
ஆ சரி ஓகே.
ஓகே
அப்போ பாக்கி இல்லையா உடுப்பு?
அண்ணா, அப்போ இந்த ரெண்டையும் தான்.
ரெண்டு காணுமா?
ஆமாட்ட ஏஞ்சம்மா ஃபார்மில் விட்டுட்டு
வேற
ஆ, அப்போ எனக்கு எடுத்தாச்சு
போவாங்க. துரோகம் செய்யக்கூடாது. ஏஞ்சம்மாக்கு முதல்ல டிஷர்ட்
துரோகம். ஏன் நீங்கள் துரோகம் செய்கிறீங்க?
துருவம்.
அதானே.
என்னண்ணா ஏன் துரோகம் செய்கிறீங்க?
அவாக்கு தான் முதல்ல எடுப்போம்.
துரோகமோ துரோகம்
ஏதோ ஒன்று தான். பொம்பளை பிள்ளைக்குங்க
உங்களுக்கு மட்டும் பார்ப்போம்.
4 வயசு அவங்க பிள்ளை வாங்க.
துரோகம்.
நீங்களும் பல்ல பிள்ளையும் பல்லையே.
இவரே எனக்கு வீடியோ.
யூடியூப்ல அண்ணா வந்து
ஆ ஓகே. இந்த அண்ணா அவங்களோட தம்பியா?
நல்லா எப்படி இருக்கீங்க?
உண்மையில எங்களை வாடிக்கையான கடை என்ன இது?
ம், ஆனால் என்ன பொஸ்ஸாக காணாம கொஞ்சம் கவலையாக கிடக்கு.
வந்துட்டு இந்தியா போறீங்க
வருவார் ஒரு நாளைக்கு நாளை கிளம்புறார்.
ஆ வந்துடாரா?
உங்களோட இது பட்டிக்குலவும்
ஓ
காத்தாங்குடியா?
பார்த்தாங்க.
ம், காத்தாங்குடியா கரைச்சி குடிச்ச கொஞ்சம் போனேன் ஒன்றே தடவை போனேன்.
எத்தனை வயசு ஆளுக்கு?
அடிக்கடி போனாங்க.
அங்கே போனோம் நீங்கள் வந்து சாமான் எடுத்துட்டு கோயில் விசேஷத்துக்கு கொக்கடி சோலை
ஓ ம், ஓ போனதோ? ம் ம், சிவங்கோயில்.
கொக்கடி சோலை தானே போனேன்.
ஓ, அங்கே போயிட்டு போகல இல்லோ, இந்த குண்டு போட போகிறாங்கன்னு சொல்லி கோயிலெல்லாம் நிப்பாட்டினு சொல்லி.
ஆ அந்த இதில்
ஓ, எலெக்ஷன் எடுக்கும் முதல். ஓ, அப்போ போகல அதுக்கு எல்லாம் எடுத்து கொண்டு போனான்.
பொத்துவில் பீச் அருகம்பை பீச் எல்லாம் அங்கே செய்யும்.
ஓ ஓ ஓ ம் ம் ம், அப்போ அதனால் போகல போகல.
இல்லை அவர் போயின்னு உடுப்படுத்த
ம், பஸ் ஓட்டம்லாம் நிப்பாட்டிட்டாங்களோ? ஓ ம் ம், அந்த ஆத்தி குட்டி கூட போனாமோ
தனி வெள்ளையா வேணுமே.
இந்த ஓரளவு அந்த டிசைன் அந்த
என்ன இன்னும் பார்த்து முடியல உடுப்பு.
ஏஞ்சம்மா. ஆமாம்,
விடிய வந்து 6 மணிக்கு.
7 மணிக்கு மாறி சொல்றீங்க.
அண்ணா போறேன்.
அனிதா ஏதோ உடுப்பு காணுமே.
என்ன பரவாயில்ல உள்ள கனெக்டி அம்மோய்
இவர் நித்திர கடன் நித்திர வந்து
பெரிய கொட்டாய் பார்க்க பயமா கிடக்கு.
கடன் நித்திர வந்து
ம் ம்
YouTube channel
வேட்டியோ.
என்ன Jaffna village cooking எப்படி எப்படி இருக்கீங்க?
Jaffna.
வேன் வந்து நீங்கள் உங்களோட வீட்டு
ஆ வேன் பார்க்குறேன் அளவெடுக்க.
களவெடுக்கையும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து டைம் ஆகுது. நான் இனி தான் வந்து வெளுக்கிறோம் நாங்கள்.
எங்கே போகிற பயணம் போகிறதா?
டபுள் டபுள் டபுள்.
வாங்க அப்படி மேலத்தை பார்த்துக்கணும்.
ஓகே, ஏ புதையல் இருக்கும்,
மேலே ஏறினா செத்து போடும். மேலே அதெல்லாம்
புதையலுக்கோ புதையல் எதுவும்
நான் உங்களுக்கு காட்டுவன் பண்ணுறேன் எப்படி நான் அந்த ரப்பன் ரோசா,
பாப்பம். நேனான் ஜப்பான் ரோசா
இந்த ரப்பன் ரோசா இருக்குல்ல,
ஆட்டா
இந்த ரப்பன் ரோசா இருக்கு ரோசானியக்காவா?
ரோசானியக்கா.
இந்த ரப்பன் ரோசா இருக்குல்ல, இது வந்து நாங்கள் ஒரு நீத்தடாகமாக கட்டுறதுக்கு இருந்த நாங்கள் நீத்தடாகம் இல்லாமல் இப்போதைக்கு கட்டுறே இல்லை.
ம் ம்
சரி, இதுக்கெல்லாம் விளக்கம் பண்ணாமல் அது இந்த காசு வருமோ?
நாங்கள் வேற பொறுங்க சத்தம் போடாங்க. அப்போ இதுக்கு நான் ரப்பன் ரோசா இது உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்கல, நான் ஃபுல்லாக வளர்த்து போட்டு வெட்டி போட்டு வடிவா காட்டுன்னு பாருங்க, செம்மையாக இருக்கும்.
ரப்ரான் ரோசா சியா.
இது வந்து மணி பிளான்ட், இது வந்து மணி பிளான்ட், இது வந்து வளைஞ்சு வளைஞ்சு கொட்டுப்படும்.
ஆ
கீழே வீட்டில் வச்சா காசு நல்லா புழங்குமா,
அது அது இதான்
எங்களை மேடம் அது போகும்.
ஆனால் பச்சை போய். அப்படி நாங்கள் வந்து இப்போ செகண்ட் ஸ்க்ரோல்ஸ்க்கு போவோம்.
எங்க
அந்த வெட்டி கொண்டு வர தூக்கி கொண்டு என்ன?
உன்னை தூக்கி தான் நான் தெரியல மூச்சு
இப்போதான் நாளைக்கு நாலு மாதிரி போக போகிறோம் எங்கிட்ட பயணத்துக்கு.
ஐயோ காலில் தானே.
ஓகே, நாங்களும் வந்து ஏறி போவோம். பாருங்க, நாங்கள் ஏறி போகிறோம் பாருங்க. ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும், உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் இந்த வீட்டு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்குன்னு சொல்லி பாங்க. உடங்களும் தான் என்ற ஆட்டோ நிற்கிற உயரத்தை வந்து வாங்க. இங்கேருந்து விழுந்தா அப்படியும் உடனே ஆள் சேர்த்து போடும் போல எனக்குண்டா. என்ன நான் உடுப்பெல்லாம் விழுந்துட்டு போலக்கா?
ரோட்டு போட்டு உடுப்பு இல்லாம தங்கங்களை விழுந்துட்டு நீ அங்கே இருந்த நடந்து காட்டணும்.
ஆ நான் அப்போய் பாப்போம் இது நடக்க முடியும். உங்கள்கிட்ட உசுருக்கு நாங்கள் உத்தரவாதம் இல்லை.
அது இல்லை சாவன்றத மனுஷன்
ஆமாம், நான் செருப்பு போட்டு விழுந்து சட்டி நாண்டி தான் ஆமா
நான் நடப்பேன் தானே.
அம்மா அம்மா நடக்க பிளாட் அடிச்சு போடும் பிளாட் ரங்கம்மா.
நீ நடந்து
ஐயோ கால் போச்சு.
இதான் எங்களோட புது வீட்டு கதவு திறந்துட்டு கதவு திறக்க கூடாது அவனுக்கு.
இதுக்கெல்லாம் கதை இருக்கு.
ஏன் எல்லாம்
இது என்ன உலகம்? இங்கே கோசு வெப்பெல்லாம் போகுது.
ரோடு வரட்டோம்னு தெருக்கடிய நகர்.
தேடு பொண்ணு அப்படின்னு அதாவது வந்து நாங்கள் இன்னும் வந்து மேலெல்லாம் கை வைக்கல மேல் வீட்டுக்கு.
ம்
இந்த அம்மம்மா அந்த பொருளை கொண்டு உங்களுக்கு நான் காட்ட போறேன்.
பாப்பா.
என்ன மாதிரி வெளியால இருட்டா இருக்குங்கள, என்ன
பாரம்பரிய
ஓ இந்த போய்
மறுப்பா இருக்கு. அப்புறம் வடிவான புள்ளி இல்லை.
அந்த முறை போனால் நல்லா இருக்கு நாண்டி. முதல்ல ஏறுறீங்க.
என்ன பண்ணுறோம் இந்த போட்டில் தான் இந்த அம்மம்மாண்டிய காட்டணும்.
ஓ
அது வந்து அங்கே இந்த இது வந்து அம்மம்மாண்ட பாரம்பரிய வெற்றிலை
பாரம்பரிய
ம்
தட்டா.
கொண்டு வாங்க, கொண்டு போவோம்.
இது வந்து செப்பு, இது வந்து வெள்ளி, ஏதோ ஒன்று சொல்கிறேன் இல்லை, இது பித்தளை.
பித்தளை பித்தளை பித்தளை.
இது வந்து பித்தளை. இதை வந்து நிறைய பேர் வந்து இந்த கேட்ட விலை நாங்கள் ஆனால் கொடுக்கல. இது ஏனண்டா இது அம்மாண்ட நினைவு கட்டம்மா.
அந்த குப்பையை கலந்து போட்டு அம்மா நினைவு.
இல்லை சத்தியமா இது வந்து இது முதல் பிடிச்சிருக்கு.
இல்லை இல்லை, இது முதல் பிடிச்சா இருக்கு எனக்கு தெரியும்.
எங்கட இதுக்கு வெத்தில வாக்கப்பட்டிருக்கு.
ஏன்னா வெத்தில வாக்கு போட்டு வைக்கிறேன் அதில்.
அப்பா வந்து எத்தனை பேர் கேட்டு தர சொல்லி, ஆனால் நான் வந்து கொடுக்கல.
உனக்கு உதவும் அந்த பின்னுக்கு வைத்து
இந்த இதை வந்து அம்மாண்ட நினைவு. அப்போ வந்து அது கூட
அதை விட அம்மம்மாண்ட வயசுக்கு வெத்தில போட்டு சாப்பிட்டா உங்களுக்கும் தேவைப்படும் தானே ஆண்டி.
இதில் வலிக்கு விடாம நடக்கணும்.
நான்
அனு நான் ஒரு காவா
ஏன் இந்த வேலை போடுறீங்க?
நான் ஒரு
எப்படி இருக்கு நீங்கள் நடாங்க.
நான்
ஆசையை முதலாவது ஆசையை நிறைவேற்றுவோம் பார்ப்போம்.
ஆமாம், நான் நடக்கிறேன்.
சும்மா நம்ம ஆத்துக்குட்டி சின்ன பிள்ளைங்க சமைச்சு தரணும்.
நான் நடக்கிறேன்.
ஒளிச்சு வச்சுட்டு வரேன்.
ஆ சரி சரிங்க. இங்கே இதில் சும்மா நடப்பீங்க சொல்லுங்க, நடந்து விழுந்தா சரியில்லை. பவுசர் அடிச்ச பார்த்தா படிச்சு போடுவீங்க.
அதான் நான் படிக்க போறேன். அப்போ நினைக்கிறீங்க நான் நடந்து வாங்க.
ஆ சொல்லிக்கொண்டு இல்லை ஆகலுக்கு எந்த காலம் எந்த நடக்கும் எந்த நேரம்.
இது
ஆ ம்
உதுல இல்லையா மகுல?
ஏன் அந்த சாவ விரும்பினாங்களோ மேலே போட்டுடும், மேலே போட்டுரும்.
ட்ரைனிங்க ட்ரைனிங்க பேங்க ட்ரைனிங்க. எங்க மேலே போகலாம்.
ஓ
நான் வரல, நான் சொல்லி வந்தேன்.
மேட்டோட யாரோ கலட்டி இருக்கணும் போலடாக்கு. நான் எங்களை மேட்டோட கம்ப்ளைண்ட் கொடுக்க. மேட்டோட கிடாக்கு, மேட்டோட கிடாக்கு.
மேட்டோடு நான் அதுக்குள்ளால அங்கே போகலாம்.
சரியா?
அந்த பின் ஓடைக்குள்ளால
ஓ அப்பா அங்கே காட்டுறேன் உங்களுக்கு. நான்
எல்லாத்தையும் காட்டுங்க. ஐயோ
சீம்புல் பார்க்க போறீங்களா? எங்களோட சீம்புல் வாங்க, சீம்புல் காட்டு.
பாப்போம்.
சீம்புல்
நான் ஆத்திக்குடி கவனம்.
எங்க எங்க அனுசியாக்காக்கு இதுக்கு இடம் காணாது போறாக்கு. இந்த இடம் காணாடா.
அம்மா பயமா கிடக்கு ஊட்ட தொத்தி.
நடமா அது ஆட்டிய முடியல நீங்க பார்க்காங்க.
வருத்துங்க வருத்துங்க வருத்துங்க.
ஐயோ நேரம் இல்லாம இருக்கும் கிளம்பு.
அட நான் இருக்க வர மாட்டேன், நான் வாங்கிட்டு வருவேன்.
வரலாம் உன்னை இங்கே இங்கே வரலாம். எங்கே நீ போற?
இப்படியே நின்னோண்டு அதை காடலாம் காடு கூட அங்கே நின்னோண்டு அங்கே எங்க நான் எது சூயம்புல்னு சொன்னேன்.
ஆ பார்க்க வர அன்னைக்கு
அங்கால ஒரு சூயம்புல் கிடக்கு தட்டு.
அங்கே இருக்கு. குளிக்கிறது வரைக்கும் பாஞ்சு போகணுமே.
நான் சூம்பில் பார்க்க விரும்பினாக்கள் அதை எட்டி பார்க்க.
சூம்பில் என்ன என்ன
சூம்பில்
நானே திரும்ப சொல்லாண்டி.
சூம்பில் சூம்பில்.
திரும்ப சொல்லு, திரும்ப சொல்லு.
இது எங்கட பழம்பீடு.
ஆ பழ முடியல பழைய ஓடு.
பழம்பீடு என்ன? அந்த பழம் சீட் அப்படியே வீட்டோட சேர்த்துருக்கோம்.
தொடக்கத்தில் இருந்த வீடு என்ன? அப்போ அந்த அதில் அந்த சின்ன ஒரு பொட்டி கட்டி அது என்ன பாத்ரூம் அப்படி இது குசினி இது என்ன?
அது வந்து போக்கூடு.
போக்கூடு போக்கூடு.
ஓ வரலாம நிற்கிறாங்க. அந்த சைஸ் இந்த இடத்துக்கு வரலாம நிற்கிறேன்.
போங்க போங்க போங்க.
அவ்வளோ என்ன சீட்டு இந்த
இது என்ன முட்டாம வரணும் பாப்போமா?
இல்லை இல்லை, நேர் பக்கத்தால வாங்க. அவன் நேர் பக்கத்தால.
ஆத்தம்பழம் கவனம், ஆத்தம்பழம் கவனம்.
சுல்லான பாங்க சுல்லான.
அப்படி நான் போவேன் பாருங்க, முட்டாம போவேன்.
புரிய நாண்டி ரெண்டு பேர் போகலாம்.
உங்களுக்கு சரியான பேர் தான்
வண்டி எல்லாம் இப்படி இப்படி இடிக்குது, எனக்கு இடிக்காம போவேன்.
நாண்டி நாங்கள் ஓவர்டேக் பண்ணி கொண்டு போகலாம். ம் ம் சரி ஓகே. அப்போ நாங்கள் ரங்குவோமே, நேரம் போகுது, நீ போகணும், நாங்கள் நிறைய வேலைகளோ.
அப்போ இதில் எக்ஸசைஸ் செய்கிறவா ஒரு நாள் 20 படி ஏறி ஒரு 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 5 படி 6 படி ஏறி ஏறி வாங்குறோம்.
ம் ம்
எங்களோட கதிரைக்கெல்லாம் டிசைன் போட்டு காட்டுட்டு அதே மாதிரி வாங்க வாங்க.
பாப்போம்.
இங்கே பாருங்க, எங்களோட சோலாம்பு தூசி படக்கூடாது, சோலாம்பு தூசி படக்கூடாது கட்டி விட்டுருக்கு.
நாண்டி ஐயோ ஐயோ,
அது கொஞ்சம் நான் வித்தியாசம்.
அங்காளுக்கு அந்த சோலாம்பா காணி இல்லை.
என்ன சொல்லலாம் பண்ண
கலர் இது ரெண்டில் கொடுக்குறாது.
உண்மை கடை விட்டியா?
ஓ, அது அந்த கலர் போல இந்த செட்டை காண இல்லை.
ஐயோ சோலாம்பா காணல.
மற்ற இங்கே யாரிடம் கண்டுக்காது.
கால் முறிஞ்சு ஒரு பிள்ளை.
ஐயோ, இது என்னத்துக்கு கட்டினான் தெரியுமோ?
மாலை கூட கூடாண்டு.
இந்த வீடு வந்து இன்னும் ஃபுல்லாக வீட்டு வர முடியலையோ, அதுக்கிடையில சும்மா இப்படி கதிரையில போட்டு வீடை வந்து பழுதாக்க நிலம்
ம்
ஆ கல்ல சாப்பிடுவாங்க.
இருக்கிறோம். கடலை சாப்பிட்டு இருக்கேன்.
கல்ல
கடலை
பார்த்தீங்கன்னா நாண்டி இப்போ குசினியை பார்ப்போம். நாண்டி டவுட்டு
எல்லி அடிச்சல, கரண்ட் இல்லை.
கரண்டு போய் வழுக்கூடாது உள்ள வேண்டாம்.
ஓ, கரண்ட் இல்லை.
என்ன
ஓ, வேற என்ன உங்களுக்கு காட்டியது கொண்டு இது இந்த இதுக்கு எடுத்த மாவு பார்க்கிங்குக்கு எடுத்து நான் மாவுல இன்னும் வைக்கல.
ஏன் மாவுளெல்லாம் கிடக்கு? என்னதுக்கு? என்ன பார்க்கிங்? கார் பார்க்கிங்கோ?
ஓ, கார் பார்க்கிங். அப்புறம் பார்க்கிங்கண்டா கார் மூடி சரி ரெண்டாலும் எல்லாம் தானே.
ம் ம்
அப்போ அதுக்கேற்ற மாவுல இன்னும் வைக்கல, வேலை முடியலை ஃபுல்லாக.
ஃபுல்லாக மாவுல எனக்கு ஃபுல்லாக.
ஓ, இது வந்து இந்த இல்லை இல்லை, இது வந்து அந்த இது இந்த இது இது உங்களோட வெள்ளை மாவு கடை கடவுளை இதை பிரித்து போட்டேன்னு தேவையில்லாம.
என்ன கலர் வீட்டுக்கு கொஞ்சம் மாவுளு? ஐயோ அவ்வளோ கூட அவ்வளோ விழுந்தா அவ்வளோ.
இந்த மாவெல்லாம் பார்க்கிங் மாவுல அது வந்து சைனிங் இல்லாம மாவு.
ஆ நல்லா இருக்கு, நல்ல கலர் என்ன? பார்க்கிங் கேட்ட கலர் என்ன?
ஊற்ற விரண்டா தெரியாது.
ம்
பார்க்கிங் ஊற்ற விரண்டும் தான்.
தெரியுதா? டயர் வந்து மண் வளர்க்க முட்டை முட்டை என்ன செய்யும்?
இது பல்லு விழுது.
யாருக்கு பாப்போம் அந்த பார்க்க தெரியுது. அப்புறம் என்ன?
அன்றைக்கு வந்து மாமக்காரன் வந்து தட்டி பார்த்தாரு.
ம்
அது என்ன அந்த சீமெந்து ஏதோ பிள்ளையாம் அவர்ல பிள்ளை இல்லை. அந்த சீமெந்து நாங்கள் மாவுல எடுத்து வைக்க கொடுத்த அண்ணாக்கு வந்து சீமெந்து வந்து பிள்ளைன்றதையா மாவுல எல்லாம் விழுகுது. அப்போ அந்த அண்ணா கூப்பிட்டு நாங்கள் வந்து பார்க்க சொல்லி அப்போ அந்த அண்ணா வந்து தட்டி பார்த்தவர்.
ம் ம் பாப்போம்.
தட்டி பார்த்துட்டு பெம்பளை பேருங்க இந்த உதாரணத்துக்கு இப்படித்தானே இருக்கிறார், இப்படித்தானே இருக்கும், இப்படித்தானே இருந்தது.
என்ன கோதாரி? ம் அப்போய் இது என்ன இது?
இப்போ பார்த்தீங்களா? இங்கே வாங்க, நான் நோட்டேன்.
தட்டியோ
இது அது உங்களுக்கு ரெண்டா விழுத்தலாம் பிறகு. அது வந்து உண்மையாகவே அந்த அந்த வேலையில் வந்து குறை சொல்ல மாட்டேன்.
இல்லை இல்லை, அவற்றை வேலைன்னு சொன்னால் இப்போ எல்லாம் கொட்டுப்பட்டுக்கணும். இதுக்கு மேலே அந்த சீமெந்த கொஞ்சம் பிள்ளைங்களுடைய தானே.
ஓ இல்லை, அந்த அண்ணன் அவருக்கு நாங்கள் வந்து தெரியாதான முதல் அனுபவம் இல்லை. அப்போ அந்த கடையில் மாவுள் எடுத்த கடையில் போய் சீமெண்ட் லோக்கல் சீமெண்ட்
ம் என்ன அந்த இடக்கிட தான் அந்த சீமெந்த் வந்து மாறுபட்டாலும் அந்த மாறு தானே.
அது வந்து சிவரோட கொட்டுறதுக்கு கொஞ்சம்
ம் அங்கே அதில் வந்து மாறு வந்து ஏன்னா சீமெந்து பிரச்சனை. இந்த சீமெந்தை பார்க்க தெரியுப்பாங்க, ஒரு சாதி கலரில் இருக்கு இந்தா.
சீமெண்ட் அதோட வந்து அந்த அண்ணன் வந்து தான் புறாயெல்லாம் வந்து செய்தெல்லாம் சொன்னார். அதுலேயே அந்த அண்ணன் மாவுளோட்டில் எந்த ஒரு பிள்ளையும் இல்லை.
ஆ
சீமெந்து வந்து ஒட்டைக்கே சொல்லித்தான் நோட்டினார்
இந்த
ஆ
பிள்ளையண்டு. ஓ அது எங்களுக்கு தெரியாது அவ்வளோ தூரம் விழுமாண்டா.
பிள்ளைய போட்டா விட்டுக்கலாமே.
அந்த அண்ணா வந்து தட்டி பார்க்க தொம்மண்டு விழுந்துடா. அந்த அண்ணா பயத்தோட
இன்றைக்கு அவனோட விருப்பத்தின்படி வந்து தம்பி குட்டிக்கும் வந்து ஒரு உடுப்பும் எடுத்துக்கொண்டு அனுக்கு அந்த கடற்கரையும் சுற்றி காட்டிக்கொண்டு
ம்
உண்மையாக வந்து நான் ஏஞ்சம்மாக்கும் தான் எடுக்கணுமென்று வந்தேன். நான் உடுப்பு ரெண்டு குட்டிகளுக்கும் தான் எடுக்க வந்தேன். நான் ஏஞ்சம்மாக்கும் தம்பி குட்டிக்கும் தான் எடுக்க வந்தேன். நான் அதில் வந்து ஏஞ்சம்மாக்கும் உடுப்பு வந்து எனக்கு பெருசாக பிடிக்கவும் இல்லை. ஆனால் என்ன பெருசாக பிடிக்கிற விட கடும் இல்லை என்று அப்பு
சரியான பிள்ளை. அதை விட இப்போ உங்களுக்கு இன்னும் என்ன ஒரு கொஞ்ச நாள் போட்டுட்டு நத்தார் வந்திருந்தானா அப்போ அது கொஞ்சம் மலிவாக விற்பாங்களோ அந்த சீசனில் எடுக்கிறானே, பிரச்சனை இல்லை.
அதுக்கு எடுக்கலாம். அதே மாதிரி அந்நியம் என்னன்னு சொல்ல எடுக்கிறனாலும் ஒரு பிடிச்சிருக்கணும் மனசுக்கு. வெளியேனாலும் பரவாயில்ல பிடிச்சிருக்கணும்.
உங்களுக்கு எந்த உடுப்பு தான் பிடிச்சிருக்கு? உடுப்பு கடைக்காரன் தான் போனவன்.
அவ்வளோத்துக்கு பிடிக்க அப்போ ஆமாம் அந்த அண்ணன் எல்லாம் காரணம் இப்போ தேவையில்லை தானே. ஏ பொக்குன்னு தம்பி குட்டிக்கு எடுக்க ஏஞ்சம்மா வேம்புற மன சூற விடக்கூடாது. அப்புறம் தான் நான் பார்ப்பேன், நாளை பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களிடம் விடைபெறுகிறோம்.
பாய்.
பாய்.